Hi guys, welcome to our academy. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா SSC GD 2024 தேர்வுக்கான ரீசனிங் வீடியோ தான் பார்க்க போறோம். ஸோ ரீசனிங் என்ன இம்பார்ட்டன்ட்ன்றது நமக்கு நல்லாவே தெரியும். நானும் சொல்லிட்டேன், ஒரு ஒரு பார்ட்லையும் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு டாபிக் நம்ம கவர் பண்ணிட்டே வர போறோம். ஸோ இன்னைக்கு பார்க்க போற இந்த 25 கொஸ்டின்ஸ் வந்து எந்த டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பெரும்பாலும் கேட்கக்கூடிய அனாலஜி தான். ஓகேவா? லாஸ்ட் வீடியோல எதுமா முடிச்சோம்? கிளாசிஃபிகேஷன் முடிச்சோம். இப்போ நம்ம பார்க்க போறது அனாலஜி. அனாலஜினா ஒத்தத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு டாபிக் தான். அதாவது சரியான இணையை காண்க, இது இதனுடன் தொடர்புடையது என்றால் இது எதனுடன் தொடர்புடையது அப்படின்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்கும். அப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஒரு ஒற்றுமை இருக்குதுன்றதை பார்த்துட்டு அது போலவே ஒற்றுமை இல்லை இன்னொருத்தர் தேடணும். கடைசி வீடியோல கிளாசிபிகேஷன்ல தவறான ஒருத்தரை வந்து தட்டி வெளியே தூக்கணும். ஆனா இங்க ஒருத்தரை நீங்க இணைக்க போறீங்க. அந்த இணைக்க போறவர் இவர் இவருடன் தொடர்புடையவர் மாதிரி அவர் அவருடன் தொடர்புடையவராக இருக்கணும். அதை மாதிரி பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பா வந்து இது பண்ண ஆகணும். That means வந்து கண்டுபிடிச்சாகணும். ஸோ நம்ம பார்க்கலாமா இப்போ நம்ம என்னென்ன பண்ண போறோம், என்னென்ன தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, அப்பதான் ஒரு ஐடியாவே கிடைக்கும். ஸோ இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்பபெட்ஸ் ABCD வந்துச்சுன்னா ஈஸியாக பண்ணிடலாம். வார்த்தைகள் வந்துச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சா ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் இதுலயுமே நம்பர்ஸ் வந்துச்சுன்னா கொஞ்சம் லாஜிக்கலாக யோசிச்சு தான் அட்டன் பண்ணணும். ஸோ இன்னைக்கு இந்த டெஸ்ட்ல என்னென்ன பண்ணலான்றதை பார்த்துருவோம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, பீகாக் இந்தியா, மயில் வந்து இந்தியாவுடன் தொடர்புடையது எனில் கரடி எதனுடன் தொடர்புடையது? சார் அதுவே சம்பந்தம் இல்லையே சார். இங்க மயில்னு கொடுத்திருக்காங்க பீகாக்கு, இங்க பியர், அதாவது வந்து இது விலங்கு சார், இது பறவை சார், இதுலயே தொடர்பு இல்லையே சார் அப்படின்லாம் நீங்க யோசிக்க கூடாது. பீகாக்கை ஏன் இந்தியாவோட தொடர்பு படுத்திருக்காங்க அதை நீங்க ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். இது ஏன்னா மயில் வந்து இந்தியாவினுடைய தேசிய பறவை. எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது தேசிய பறவையாக? இதெல்லாம் நமக்கு கொஸ்டின்மா. SSC GD நீங்க வந்துட்டீங்கன்னா எல்லாத்தையுமே கண்டிப்பா படிக்கணும். சோ மயில் வந்து இந்தியாவில் தேசிய பறவையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட வருடம் 1950 இல்லம்மா, சாரி நானே தப்பு பண்ணிட்டேன், 1963. நான் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கே சொன்னேன். ஆறு முகன், ஆறு முகன், முருகன், ஆறு முருகன் அப்படின்னா முருகானா 3 லெட்டர். சோ முருகனுடைய வாகனம் மயில். அப்ப ஆறு முருகன், ஆறு முருகன்னா 6 3 அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டேன். அப்ப 1963ல தான் மயில் வந்து இந்தியாவினுடைய தேசிய பறவையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனால இது ஒரு இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல பாருங்க, இந்தியாவினுடைய நேஷனல் ஏதோ ஒரு சிம்பிள் இருக்குங்க. இந்தியாவினுடைய நேஷனல் சிம்பிள் ஏதோ இருக்கு. அப்ப பியர் ஏதோ ஒரு கண்ட்ரியினுடைய நேஷனல் அனிமலா இருந்திருக்கலாம். சோ அதுதான் எந்த கண்ட்ரியினுடையது அவங்க கேட்கறாங்க. சோ எந்த கண்ட்ரியினுடையதுன்னு பாத்தீங்கன்னா ரஷ்யா. சோவியத் யூனியன் என்று அழைக்கப்பட்ட ரஷ்யாவினுடைய நேஷனல் அனிமல் தான் எதுன்னு பாத்தீங்கன்னா பியர், கரடி. ஓகேவா? யுரேஷியன் பியர்னு சொல்லுவாங்க, யுரேஷியன் கரடி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ கரடி வந்து ரஷ்யாவினுடைய தேசிய விலங்கு. அதே மாதிரி இந்தியாவினுடைய தேசிய விலங்கு எல்லாருக்குமே தெரியும், புலி.
இந்தியாவினுடைய தேசிய விலங்கு என்ன? புலி. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதெல்லாம் வந்து இப்ப சிம்பிளாலாம் கொஸ்டின் நமக்கு வைக்கிறது இல்ல. ஓரளவுக்கு கான்செப்டா யோசிக்கிற மாதிரி தான் கொஸ்டின்ஸ் செட் பண்றாங்க. சோ இந்தியாவினுடைய தேசிய விலங்கு புலின்னு தெரிஞ்ச உனக்கு இந்தியாவுல புலிக்கு முன்னாடி எது தேசிய விலங்கா ஏற்றுக்கொள்ளப்பட்டது? மயில் வந்து ஆரம்பத்துல இருந்தே அதுதான் தேசிய பறவை. பறவைகளை மாத்தலாம் இல்ல. ஆனா புலிக்கு முன்னாடி இந்தியாவினுடைய தேசிய விலங்கா இருந்தது வந்து பாத்தீங்கன்னா லயன். ஓகேவா? சிங்கம் தான் இருந்துச்சு. சிங்கத்தை ரீப்ளேஸ் பண்ணி வந்ததுதான் டைகர். It's not வெறும் டைகர் கிடையாது, வங்காள புலி. என்ன புலி? வங்காள புலி, பெங்கால் டைகர்னு சொல்லுவாங்க. பெங்கால் டைகர். இதுதான் இந்தியாவினுடைய தேசிய விலங்கு. எந்த வருஷம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னா 1973வது வருஷம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்ப மயில் 63, புலி வந்து 73. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டோம். ரெண்டாவது கொஸ்டின் வாங்க. ஸோ ஈஸி, ஏபிசிடியை வச்சு கொடுத்துருக்காங்க. இப்ப பாருங்களேன், பி இ ஜி கே என்னவா மாத்திருக்காங்க? ஏ டி எஃப் ஜேன்னு மாத்திருக்காங்க. பி ஏமா ஏவா மாறணும், ஒரு லெட்டர் கழிச்சிருக்காங்க. இ டியா மாறுறதுக்கு ஒரு லெட்டர், ஜி ஒரு லெட்டர் கழிச்சிருக்காங்க. எல்லாமே ஒரு ஒரு லெட்டர் மைனஸ் பண்ணி எழுதிருக்காங்க. இந்த same way PS V Y எல்லாமே ஒரு ஒரு லெட்டர் கழிங்க. ஓ ஆர் ஓ ஆர்னு வரணும். ஓ ஆர்னு இருக்கிறது ஒரே ஆப்ஷன் தான், டக்குன்னு முடிச்சிருங்க. ஆன்லைன் எக்ஸாம்லாம் முடித்த வரையும் ஃபர்ஸ்ட் லெட்டர் பாருங்க, ஓ ஓ ஒண்ணுத்துல தானே தொடங்குது, உடனே முடிச்சிடுங்க. அங்க போய் உட்காந்து மற்ற லெட்டர் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு தான் ஆன்சரை பிளாக் பண்ணுவேன்லாம் உட்காந்துட்டு இருக்காதீங்க. ஓகேவா? சோ அடுத்தது மூணாவது question, again one of the simple question தான். ஏ ஏ முதல் லெட்டர் ஃபார்வர்ட்ல இருந்து என்ன போது ஏவினுடைய ஆப்போசிட் லெட்டர் ஜட்டு. என்ன சார் ஆப்போசிட் லெட்டர்னா, மா ஏபிசிடி எழுதுறியா? ஏ வந்து முன்னாடி இருந்து என்ன போது முதல் லெட்டர், ஜட்டு பின்னாடி இருந்து என்ன போது முதல் லெட்டர். அதே மாதிரி தான் பி முன்னாடி இருந்து என்ன போது இதுதான் ரெண்டாவது லெட்டர், பின்னாடி இருந்து என்ன போது ரெண்டாவது லெட்டர் யாரு? ஒய். அப்ப ஏவுக்கு ஜட்டு எதிர் எழுத்து, பிக்கு ஒய் எதிர் எழுத்து. சோ இந்த எதிர் எழுத்து காம்பினேஷனை இவங்க காமிக்கிறாங்க. ஏக்கு ஜட்டு, பிக்கு ஒய். இங்க பாருங்க, சிக்கு எதிர் எழுத்து எக்ஸ், டிக்கு எதிர் எழுத்து டபிள்யூ. ஏன்னா முன்னாடி இருந்து என்ன போது சி மூணாவது லெட்டர்னா பின்னாடி இருந்து என்ன போது எக்ஸ் தான் மூணாவது லெட்டர், இவன் நாலாவது லெட்டர்னா இவன் நாலாவது லெட்டர். அந்த மாதிரி தான் இ வி எஃப் யூ. இந்த மாதிரி இ எஃப், எஃப் க்கு அடுத்து யாருமா எழுதணும்? ஜி. இங்க ஏவா B C D E F னு எழுதிருக்காங்க. அடுத்தது யார் எழுதணும்? ஜி. ஜி னுடைய எதிர் எழுத்து யாருமா? டி. அப்ப ஜிடி எங்க வந்திருக்கு? The first option GTHS. அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. GTHS, H க்கு ஆப்போசிட் வந்து எஸ். மூணு கொஸ்டின் முடிஞ்சிருச்சா? நாலாவது கொஸ்டின் அகைன் வந்து ஒரு ஏபிசிடி தான் கொடுத்திருக்காங்க. Let's you break the code. இது வந்து ஆப்போசிட் லெட்டர்லாம் இல்லை, எத்தனை லெட்டர் விட்டு எழுதிருக்காங்க அப்படின்றத மாதிரி பார்த்துட்டு எழுதுங்க. ஸோ நீங்க இதை பண்ண போறீங்க. அதாவது வந்து பாருங்க, ஏ சி இ ஜின்னு எழுதிருக்காங்க. நான் ஒரு ஐடியா மட்டும் கொடுக்குறேன், இந்த லாஜிக்கை வச்சு ஃபாலோ பண்ணி பாருங்க. ஏ பின்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு சி, டின்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு இ, எஃப்ன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு ஜி எழுதிருக்காங்க. அடுத்தது அதை எங்க எழுதியிருக்காங்க பாரு, I K M O. I இங்க பாருங்க, Hன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு ஐ, Jன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு K, Lன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு M, Nன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு O. அப்ப எல்லாமே ஒரு ஒரு லெட்டர் விட்டு எழுதியிருக்காங்க. அடுத்தது O, P விட்டுட்டு Q, R விட்டுட்டு S, T விட்டுட்டு U, V விட்டுட்டு W. அப்ப நீங்க தான் அடுத்தது X விட்டுட்டு Y, Z விட்டுட்டு A, B விட்டுட்டு C, D விட்டுட்டு E. அப்ப Y Z B E வரணும். Y Z C, sorry Y A C E வரணும். கரெக்டா? கரெக்டா தானமா இருக்கு? YACE இது இருக்குப்பா ஆப்ஷன். சரியா? என் கண்ணுக்கு தெரியல. ஓகேவா? சி ஆப்ஷன்ல இருக்கு. ஓகேவா? YACE தான் ஆப்ஷன். ஈஸி தானே? நானே சொல்லிட்டேன் உங்களுக்கு ஹோம் ஒர்க்குன்னு கொடுத்துட்டு நீங்களே பண்ணிருக்கணும். சரி, அப்ப இதை ஹோம் ஒர்க்கா எடுத்துக்கோங்க, வேற எதுவும் இல்லை, வாய்ப்பே இல்லை. இப்போ நீங்க இதை தான் ஹோம் ஒர்க்கா எடுத்து மறக்காம ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ABCD question தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட ABCDல எத்தனை லெட்டர் விட்டு எழுதிருக்காங்க, எத்தனை லெட்டர் இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போவோம். இப்போ சிக்ஸ்த் கொஸ்டின் 123, அதை வந்து 13 ஸ்கொயர் எழுதியிருக்காங்க. 123 என்ன எழுதியிருக்காங்க? 13 ஸ்கொயர். சார் எனக்கு தெரியுமே சார், 13 ஸ்கொயர் எவ்வளோ? 169 தானே சார். இங்க என்ன சார் 123 எழுதியிருக்காங்கன்னா, மா இவங்க நம்ம கிட்ட விளையாடுறாங்களாமா. என்ன பண்ணிருக்காங்கன்னு பாரு, 123 இருக்கா, இதுல இந்த முதல் நம்பரையும் கடைசி நம்பரையும் பேஸ்ல எழுதிட்டாங்க. இந்த நடுவுல இருக்கிற நம்பரை பவர்ல எழுதிட்டாங்க. புரியுதா? அடிமானத்துல ஒரு அந்த ஃபர்ஸ்ட் நம்பரையும் கடைசி நம்பரையும் சேர்த்து அடிமானத்தை எழுதிட்டு பவர்ல இருக்கிறது நடுவுல இருக்கிற நம்பர் எழுதிட்டாங்க. அப்ப 235 எப்படி எழுதுவீங்கன்னா, முதல் நம்பரையும் கடைசி நம்பரையும் பேஸ்ல எழுதிடுவேன், இந்த நடுவுல இருக்கிற நம்பரை பவர்ல எழுதிடுவேன். So 25 cube. So answer C. ஓகேவாமா? So இது எல்லாமே நல்லாமே எல்லாமே கிளாரிட்டியோட இருக்கு. இப்போ வரையும் நம்பர்ல இப்படிலாம் கூட யோசிக்க பழகிக்கோங்க. ஏழாவது கொஸ்டின், 3 12ன்னு எழுதியிருந்தா 5 என்னன்னு எழுதுவாங்கன்னு கேக்குறாங்க. ஏன் சார் 3 நான் 12ன்னு எழுதணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, 3க்கு அடுத்த நம்பர் என்னமா? 4. இந்த 3ஐயும் 4ஐயும் பெருக்குனா என்னமா கிடைக்கும்? 12. அப்ப 3 4 12. அப்ப 3 அவங்க 12ன்னு எழுதிருக்காங்கன்னா 3க்கு அடுத்த நம்பரை பெருக்கிருக்காங்க. எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த 3 ஸ்கொயர் பண்ணி அதோட 3 கூட கூட்டிருக்கலாம். 3 ஸ்கொயர் 9, 9 பிளஸ் ஒரு 3 என்னது? 12. இப்படியும் எடுத்துட்டு வந்திருக்கலாம். ரெண்டு லாஜிக் இருக்கு. 3க்கு அடுத்த நம்பரை பெருக்கிருக்காங்க, இல்ல 3 ஸ்கொயர் பண்ணி 3 கூட்டியிருக்காங்க, இப்படியும் சொல்லலாம். இப்போ நம்ம அடுத்த லாஜிக் செக் பண்ணலாம். 5 என்னன்னு மாத்துவாங்கன்னு கேக்குறாங்க. அப்ப 5க்கு அடுத்த நம்பர் 6, 5 6 30. ஓகே, 30 ஆப்ஷன்ல இருக்கு. இந்த லாஜிக் செக் பண்ணுங்க. 5 ஸ்கொயர் பிளஸ் 5. ஏன்னா இங்க 3 ஸ்கொயர் பண்ணி 3 கூட்டியிருந்தாங்க, இங்க 5 ஸ்கொயர் பண்ணி 5 கூட்டுவாங்க. 5 ஸ்கொயர் 25 பிளஸ் 5 அகைன் என்னதான் ஆன்சர்? 30. சோ ரெண்டு லாஜிக் எடுத்துக்கிட்டாலும் ஆன்சர் ஒன்னே தான் வருது. சோ ஆன்சர் 30. அடுத்தது எட்டாவது கேள்வி, புக்கு பேஜஸோட தொடர்புடையது என்றால் லேடர் எதோட தொடர்புடையதுன்னு கேட்கறாங்க. அதாவது புத்தகங்கள் பக்கங்களோட தொடர்புடையது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு புக்குன்னு எடுத்துக்கிட்டா பக்கங்கள் இல்லைன்னா அது புக்குன்னே சொல்ல மாட்டாங்க. அப்போ ஒரு 100 பக்கமாவது இருந்தா தான் அது ஒரு புக்குன்னே சொல்லுவாங்க. அப்ப பக்கங்கள் இருப்பதனால தான் புத்தகத்திற்கு மரியாதை. அந்த மாதிரி ஏணிக்கு எது இருக்கணும்? கண்டிப்பா படிகள் இருக்கணும். ஸ்டெப்ஸ் இல்லைன்னா அதை போய் ஏணின்னு எவனா சொல்லுவானா, கட்டன்னு சொல்லுவான். ஏ ரெண்டு கட்டடாது, ஏணி இருந்தா படி இருந்தா தான் ஏணி. அப்ப ஏணி என்றால் படிகளுடன் தொடர்புடையது. லேடர் வந்து ஸ்டெப்ஸோட ரிலேட் ஆகுது. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி is very easiest question. பார்த்தோன்னே நீங்க சொல்லிட்டு இருப்ப. 11 ஏன் 1331ஓட தொடர்பு பண்ணியிருக்காங்கன்னா 11 கியூப் தான் என்ன? 1331. அப்ப 12 எதோட தொடர்பு படுத்துவாங்கன்னா 12 3 முறை பெருக்கு. ஏன்னா 12 கியூபை தான் எழுதிருக்கணும். சோ 12 கியூப்னா 12 3 முறை பெருக்கிறது. 3 12 பெருக்குனா உனக்கு என்ன வரும்னா 1728. சாரி 1728. டக்குன்னு இந்த மாதிரி தான் என்ன மாதிரி தப்பு பண்ணிடக்கூடாது. நம்ம 1728 இப்ப பார்த்தோன்னே பாரு பி ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டாங்க. 728 இருக்கான். இந்த மாதிரி தான் ஆன்லைன் கிளாஸ்ல தப்பு பண்ணக்கூடாது. அந்த தப்பெல்லாம் இங்கே திருத்திக்கோங்க. ஓகேவா? கொஞ்சம் நிறுத்தி நிதானமா பாருங்க. போறது ஒரு 2 மார்க் கிடையாதுமா, பல பேருக்கு பின்னாடி போயிடுவேன். அதை ஞாபகம் வச்சு பண்ணுங்க. 1728 12 கியூப். அடுத்ததும் கியூப் தாமா கொடுத்துருக்காங்க. அதனாலதான் மேம் பெரும்பாலும் கியூப் வேல்யூலாம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, ஈஸியா வந்துடும். 7 கியூப் என்னது? 343. அப்போ 9 கியூப் 729. ஸோ ஆன்சர் வந்து சி. ஓகேவா? 7 கியூப் எழுதிருக்காங்க, 9 கியூப் என்னன்னு கேட்டிருக்காங்க, அதை நீங்க எழுதணும், அவ்வளவுதாம்மா. ஸோ 11வது கேள்வி. பஞ்சாப். பஞ்சாப் வந்து பாங்க்ரா, குஜராத் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சோ இது டான்ஸ், இது நீங்க நல்லா பாருங்க. பஞ்சாப் பாங்க்ராவுடன் தொடர்புடையதுன்னா பாங்க்ரா என்ற பாரம்பரியமிக்க நடனம் எந்த ஒரு மாநிலத்துல வந்து இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல தான் நடக்கும். அப்ப குஜராத்ல பாரம்பரியமிக்க நடனம் எதுன்னு பாத்தீங்கன்னா கர்பா. கர்பானா என்ன? குஜராத். ஓகேவா? அப்ப குஜராத்தினுடைய பாரம்பரியமிக்க நடனம் கர்பா, சாரி கர்பா. இப்ப பிஹு, மத்த டான்ஸ் தெரிஞ்சுட்டு போயிடும். ஏன்னா தெரிஞ்சதை விட தெரியாதவனுடைய இதுதான் பவர் தான் அதிகம்ன்ற மாதிரி. இப்ப தெரிஞ்சிருச்சு குஜராத்னா கர்பான்னு. மத்த 3 டான்ஸ் இருக்குல்ல, கூமர். கூமர் எந்த மாநிலத்துதுன்னு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான். ஏன்னா நம்மளுக்கு இது ஸ்டாட்டிக் ஜிகே, இந்த டான்ஸ் எந்த ஸ்டேட்டோட ரிலேட் ஆகுது நமக்கு ஸ்டாட்டிக்லயும் கேட்பாங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராஜஸ்தானோட ரிலேட் ஆகுறது தான் எதுன்னு பாத்தீங்கன்னா கூமர். ஏன்னா நம்ம பத்மாவதி படத்துல தீபிகா படுகோனே பர்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க, கூமர் கூமர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் நல்லா இருக்கும், போய் பாருங்க ஸ்ரேயா கோஷல் வாய்ஸ்ல. சோ அப்ப கூமர் வந்து எது? ராஜஸ்தான். பத்மாவதி படம் வந்து ராஜஸ்தான் கிங்டம் பேஸ் பண்ண படம் தான், அது எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது பிஹு. பிஹு அப்படின்னா அசாம். என்னது? அசாம். ஏன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம தமிழர் திருநாள், தமிழ் வருஷ பிறப்புன்னு சொல்றோம்ல, ஏப்ரல் 14, அந்த தமிழ் வருஷ பிறப்பு அன்னைக்கு தான் இவங்க இந்த பிஹு ஃபெஸ்டிவல் கொண்டாடுவாங்க. ஆக்சுவலா பிஹுன்றது அவங்களுடைய பாரம்பரிய நடனம் பிளஸ் பாரம்பரிய ஃபெஸ்டிவல் ரெண்டுமே அதனுடைய பேர் பிஹு தான். ரொம்ப ஆசைப்படாது, ஆசைப்பட்டா பிஹு பண்ணிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசைப்பட்டா பிஹு பண்ணாத, ரொம்ப பிஹு பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஆசை அப்படின்னா பிஹு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களுடைய அறுவடை திருநாள் இப்படி கூட கேட்பாங்க, அசாம் மாநிலத்தினுடைய அறுவடை திருநாளின் பெயர் என்ன?
What is the name of the harvest festival in Assam அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்ப ஹார்வெஸ்ட்னா அறுவடை திருநாள். நம்ம எப்படி நம்மளுடைய அறுவடை திருநாள், உழவர் திருநாள் பொங்கல் அப்படின்னு சொல்றோம். அவங்க மாநிலத்துல பிஹுன்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பதான் அறுப்பாங்க பயிர்கள் எல்லாம். அறுவடை திருநாளை வந்து அந்த பிஹு டான்ஸ் ஆடி செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஓகேவா? அப்ப பிஹுனா அசாம். லாஸ்டா கதக். இது எனக்கு தெரியாதா சார் கேரளா அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா தப்பு. கதகளினா அதாம்மா கேரளா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கதகளி, கதகளினா என்னது? கேரளா. ஆனா இவங்க என்ன கொடுத்திருக்காங்க? கதக்குன்னு கொடுத்திருக்காங்க. கதக்னா என்னன்னா யூபி, உத்தரப்பிரதேசம். ஓகேவா? சோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சு படிங்க. டக்குன்னு இங்க தான் கன்ஃபியூஸ் ஆயிடுது. Classical dance, Kathak is a classical dance belongs to which state அப்படின்னு நம்மள கேக்குறாங்க. கதக் என்ற பாரம்பரிய நடனம் எந்த மாநிலத்துடன் தொடர்புடையதுன்னா டக்குன்னு எல்லாரும் கேரளா ஏ ஆப்ஷன்ல பார்த்தோன்னே மார்க் பண்ணிட்டு போயிருது. கதகளினா தான் கேரளா, கதக்னா உத்தரப்பிரதேஷ். இனிமே மனசுல வச்சுக்கோங்க. அப்ப கதகளி வேற, கதக் வேற. புரியுதா? சரி, இப்போ இதுக்கு இந்த கொஸ்டின்ல இவ்வளவு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது கண்லா குஜராத்ல இருக்கு. அப்ப கொச்சின் எங்க இருக்கு சார்? எனக்கு இது பேரா தெரியாது. கொச்சின்னா எங்க இருக்கு? வேற எங்க? கேரளா சார். டக்குன்னு முடிச்சிருவாங்க. கேரளால கொச்சின் இருக்கும் போது எனக்கு தெரியாது அப்படின்னு கேட்பீங்க. ஆமா சூப்பர், இது வெல் டன், ஈஸியான ஒன்று. ஆனா இதெல்லாம் என்னன்னு தெரியுதா? முதல்ல கண்லான்றது ஒரு போர்ட், ஒரு துறைமுகம். இதுவுமே நமக்கு ஸ்டாட்டிக் ஜிகேல ரொம்ப முக்கியம். கண்லான்றது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு போர்ட், துறைமுகம். அப்ப கண்லா துறைமுகம் எங்க இருக்குன்னு உனக்கு கேட்பாங்க. Where is Kandla port is situated அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா குஜராத். ஓகேவா? குஜராத். அப்ப இங்க இருக்கக்கூடிய மேற்கொண்டு சில விஷயங்களையும் போர்ட்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இப்ப சென்னையில என்னென்ன போர்ட்ஸ், என்னென்னலாம் துறைமுகங்கள் இருக்குன்னா எண்ணூர் துறைமுகம் சொல்லலாம். தூத்துக்குடி நம்ம தமிழ்நாட்டிலே டுட்டிகோரின் துறைமுகம் சொல்லலாம். இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல இருக்குது. சென்னையில வந்து எண்ணூர்லாம் இருக்குன்னு சொல்லிடலாம். அடுத்தது கர்நாடகால எனக்கு தெரிஞ்சு எந்த துறைமுகமும் இல்லை. கோவால வந்து மொர்முகோ அப்படின்னு ஒரு துறைமுகம் இருக்குமா? மொர்முகோ போர்ட் அப்படின்னு இருக்கு. ஓகேவா? தமிழ்ல வந்து மொர்முகோ துறைமுகம். இது எங்க இருக்குன்னா கோவால இருக்கு. தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த போர்ட்ஸ்லாம் எங்க இருக்கு நமக்கு கேட்பாங்க. கண்ட்லா போர்ட் எங்க இருக்கு? குஜராத். முர்முகோ போர்ட் எங்க இருக்கு? கோவா. அதே மாதிரி பாரடிப் அப்படின்னு ஒரு போர்ட் இருக்கு. பாரடிப் துறைமுகம் இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒடிஷால இருக்குமா. இதுவும் ஒரு முக்கியமான போர்ட், நமக்கு எக்ஸாம்ல கேட்கக்கூடியது. ஒடிஷாவில் இருக்கு. இது பாரடிப் போர்ட். இதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்கு. ஹல்தியா போர்ட்னு ஒரு இருக்கு. ஹல்தியா போர்ட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மேற்கு வங்கம். மேற்கு வங்கம்னா என்னதுமா? வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்கால். இதெல்லாம் முக்கியமான போர்ட்ஸ். அப்ப நம்ம இந்த மாதிரி படிக்கும் போது இதுக்கு ரிலவெண்டான ஸ்டாட்டிக் ஜிக்கும் படிச்சு வச்சுட்டா நமக்கு ஈஸியா ஞாபகம் இருக்கும். அடுத்தது 13வது கேள்வி, டைபிஸ்ட் டைப்ரைட்டருடன் தொடர்புடையவர் என்றால் ரைட்டர் யாரோட தொடர்பு? தட்டெழுத்தாளர் தட்டச்சுடன் தொடர்புடையவர் என்றால் எழுத்தாளர் யாருடன் தொடர்புடையவர்னு கேட்கிறாங்க. நல்லா பாருங்க, டைபிஸ்டுக்கு டைப்ரைட்டர் இல்லைன்னா கண்டிப்பா பிரிண்ட் பண்ண முடியாது. எல்லாரும் உடனே என்ன சொல்லிடுவீங்க? பேப்பர் மேபி என்ன வேணா சொல்லலாம், பேப்பர்னு சொல்லிட போறீங்க. தட்டெழுத்தாளர் தட்டச்சு வித்தியாசம் இருக்குமா? இப்போ டைபிஸ்ட் மிஷின்ல உட்காந்துருக்கவங்களும் பேப்பர் கண்டிப்பா போட்டு தான் என்ன பண்ணுவாங்க, டைப் பண்ணுவாங்க. அப்போ ஒரு ரைட்டருக்கு வந்து பேப்பர் தான் முக்கியம் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க, அது தப்பு. ரைட்டருக்கு எது தேவை? பென்னு தேவை. எப்படி டைபிஸ்டுக்கு வந்து அந்த டைப்பிங் மிஷின் தேவை? ஏன்னா அந்த மிஷின் தான் எழுத்து அடிக்க போகுது அந்த பேப்பர்ல. அந்த பேப்பர்ல எழுத்து அடிக்கணும்னா எது தேவை? மிஷின் தேவை. அப்ப மிஷின்ல உட்காந்து நீ அடிக்க அடிக்க தான் அது என்ன ஆகும்? பிரிண்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்ப அந்த மிஷின் பிரிண்ட் ஆகுது, எழுத பயன்படுது. அப்ப ரைட்டருக்கும் எது பயன்படும்? பேனா. பேனா தான் எழுதுறதுக்கு பயன்படும். 14வது கொஸ்டின், ஃபோர்காஸ்ட், ஃபியூச்சர், ரிக்ரெட் அப்படின்னு சொல்றாங்க. முன்னறிவிப்பு வந்து எதிர்காலத்தை நோக்கி போறது. ஆமா, முன்னறிவிப்பு எதை நோக்கி குடிக்கும்? எதிர்காலம். 2 நாட்களுக்கு மழை வருகிறது, யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு தமிழக அரசாங்கம் அறிவுறுத்துகிறது அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு முன்னறிவிப்பு. எதற்காக? எதிர்காலத்துல மழை வரப்போகுதுன்றதை சொல்றதுக்காக. அப்ப ரிக்ரெட், இழப்பு. இழப்பு என்பது எதனுடன் தொடர்புடையது என்றால் பாஸ்ட், இறந்த காலத்துடன் தொடர்புடையது. ஓகேவா? 15வது கேள்வி, லட்சத்தீவு கவரட்டை அந்தமான் அண்ட் நிக்கோபார்னா என்னன்னு கேக்குறாங்க. லட்சத்தீவு ஏன் கவரட்டையோட தொடர்புடையதுன்னா லட்சத்தீவினுடைய தலைமையிடம் எதுன்னு பாத்தீங்கன்னா கவரட்டை. ஓகேவா? லட்சத்தீவினுடைய தலைமையிடம் கவரட்டை. அதே மாதிரி அந்தமான் நிக்கோபாரினுடைய தலைமையிடம் எதுனா போர்ட் பிளேர். என்னது? Port Blair. 16, breeze, cyclone, drizzle, இதெல்லாம் நம்ம எஸ்எஸ்சி கொஸ்டின்ஸ் தான். காற்று என்பது சூறாவளியுடன் தொடர்புடையது, தூறல் என்பது எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்கிறாங்க. அப்போ மெல்லமா வீசினா இதமான காற்று வீசுது. அதே பேய் காத்து அடிச்சுச்சுன்னா சூறாவளிப்பா அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி சின்னதா வீசினா காற்று, அதிகமா வீசினா சூறாவளி. அதே மாதிரி சின்னதா பெஞ்சா தூறல், அதிகமா பெஞ்சா டவுன் போர் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமழை. ஓகேவா? பெருமழைன்னு சொல்லுவாங்க. இதே செல்ஸ், டிஷ்யூ, ஆட்டம்ஸ் என்னன்னு கேக்குறாங்க. அதாவது வந்து செல்களால் உருவானது திசு. திசுன்றது தானா இருக்காது, செல்களால உருவாக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி அணுக்கள், ஆட்டம்ஸால உருவானது என்னன்னு பாத்தீங்கன்னா மாலிகூல்ஸ், மூலக்கூறுகள். ஓகேவா? மாலிகூல்ஸ் அதுதான் வந்து எதால உருவாக்கப்பட்டது? ஆட்டம்ஸால உருவாக்கப்பட்டது. அடுத்தது 18வது கொஸ்டின், அகைன் ஒரு மேக்ஸ் கொஸ்டின் வந்திருக்கு. 6ன்றது 215ஓட தொடர்புடையது. அப்ப 8ன்றது எதோட தொடர்புடையதுன்னா, நான் 6 215 கிட்ட எடுத்துட்டு வரணும். 6 என்ன பண்ணணும்? 215 கிட்ட எடுத்துட்டு வரணும்னா 6 வந்து நான் கியூப் பண்ணேன்னு வச்சுக்கோ, 216 மைனஸ் 1 பண்ணா 215 வந்துருச்சா? 6 கியூப் பண்ணாதான் நான் 200 கிட்டேயே போக முடியும். அப்ப 6 கியூப் பண்ணா 216, அதுல இருந்து 1 கழிச்சா 215. அப்ப 8 கியூப் பண்ணா 512. ஆப்ஷன்ல இருக்கா சார்னா அது போடக்கூடாது. நீ என்ன பண்ணணும்? மைனஸ் 1 பண்ணி 511 போடணும். So answer option B. அடுத்தது 19வது கேள்வி, 13 167ஓட சம்பந்தப்பட்டிருக்காங்க. 13 எதோட சம்பந்தப்பட்டிருக்காங்க? 167. அப்ப 13 ஸ்கொயர் தான் 160 கிட்ட போவோம். That means 169. அப்ப எவ்வளவு கழிச்சிருக்காங்க? 2 கழிச்சிருக்காங்க. அப்ப 15, 15ஓட ஸ்கொயர் என்னமா? 225. இதுல 2 கழிச்சா 223.
So answer option A. Easy தான் இந்த கொஸ்டின்ஸ்லாம். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது டக்கு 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 டக்குன்னு நீங்க போட்டுடலாம், ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் இல்லை எனக்கு தெரிஞ்சு. அடுத்தது 20வது கொஸ்டின், சிசர்ஸ் கிளாத்தோட சம்பந்தப்பட்டிருக்கு. அப்ப ஆக்ஸ் எதோட சம்பந்தப்பட்டிருக்குன்னு கேக்குறாங்க. சிசர்ஸ்னா நம்ம கத்திரிக்கோல், கத்திரிக்கோல் வச்சு துணியை கட் பண்ண முடியும். அப்ப கோடாரி வச்சு எதை தான் வெட்ட முடியும்? மரக்கட்டை. ஈஸியா சொல்லிடலாம். இதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு கொஸ்டின் தான், பேசிக்கான ஒரு கொஸ்டின், ஈஸியா பண்ணிடுவீங்க எனக்கு தெரிஞ்சு. 21 இன்ஃபுளுயன்சா வைரஸ். அப்ப ரிங் வார்ம் அப்படின்னு சொல்றாங்க. இன்ஃபுளுயன்சானா சளி காய்ச்சல். அப்போ வைரஸ் காய்ச்சல் தான் சொல்லுவாங்க. ஒரு நமக்கு நார்மலா நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து அந்த அளவுக்கு இதுவா இல்லை அப்படின்னா, பர்ஃபார்ம் ஒழுங்கா பண்ணல அப்படின்னா கண்டிப்பா நமக்கு காற்றுலயோ அல்லது தண்ணீர்லயோ வரக்கூடிய வைரஸின் மூலமாக நமக்கு என்ன ஆகும்? உடல் சளி வரும். இப்ப இருக்கக்கூடிய கோல்டு சீசனுக்கு கண்டிப்பா நிறைய சளி பிடிக்கும் எல்லாருக்குமே. அப்ப இன்ஃபுளுயன்சாக்கு காரணம், அந்த சளி காய்ச்சல் வருவதற்கான காரணம் வந்து வைரஸ்ன்னு சொல்லக்கூடிய கிருமிகள். அப்ப ரிங் வார்ம், அந்த படர் தாமரை, நம்மளுக்கு உடல்ல வந்து அங்கங்க படர் தாமரை எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா ஃபங்கைனால, பூஞ்சைகளால தான் ஏற்படுது. அப்ப படர்தாமரை ஏற்படுவதற்கான காரணம் வந்து பூஞ்சை. அடுத்தது லீவ்ஸ்னா ரசில், கிளவுட்ஸ்னா என்னன்னு கேக்குறாங்க. அதாவது இலைகள் வந்து சலசலப்புகளை உண்டாக்கும், மேகங்கள் என்ன பண்ணும் அப்படின்னு கேள்வி கேக்குறாங்க. ஆமா, இலைகள் ஒரு மரத்துல இருக்கு அப்படின்னா நல்லா காத்து வச்சுச்சுன்னா அப்படின்னு சத்தம் கேட்கும். அப்ப சலசலப்புகளை உண்டாக்கும். அதே மாதிரி கிளவுட்ஸ் அங்க இருந்து என்ன வரும்னு பாத்தீங்கன்னா நமக்கு இடி, மேகங்கள்ல இருந்து என்ன வரும்? இடி, இடி இடிக்கிற சத்தம் கேக்குதா அப்படின்ற மாதிரி. அடுத்தது 23வது கேள்வி வந்து 107 11449 எழுதியிருக்காங்க. அப்படின்னா 106 என்னன்னு எழுதுவாங்கன்னு கேக்குறாங்கம்மா. 107 இவ்வளவு தொலைவு எடுக்கணும்னாலே அதை ஸ்கொயர் பண்ணியிருந்தா முடியும். கியூப் பண்ணா இன்னும் பெருசாயிடும். ஸ்கொயர் பண்ணியிருந்தா 11,000 கிட்ட போகலாம். ஏன்னா 100 ஸ்கொயரே 10,000 வந்துடும்ல. அப்ப அது கிட்ட நம்ம போகலன்னா 11,000 கிட்ட போனோம்னா ஸ்கொயர் தான் பண்ணிருக்கணும். 107 107 ஸ்கொயர் பண்ணியிருந்தா எப்படி சார் ஸ்கொயர் பண்றது? எனக்கு இவ்வளவு பெரிய நம்பர்னா ஒண்ணும் இல்ல, 107 × 107 பெருக்கு. அப்படி எனக்கு பெருக்கு தெரியாதுன்றவங்க இந்த நம்பர் அப்படியே ரெண்டா பிரி, 10 தனி 7 தனி. அதாவது பின்னாடி ஒரு நம்பர் தான் இருக்கணும், முன்னாடி ரெண்டு நம்பர் வந்துடணும். 10 தனியா பிரிச்சுட்டேன், 7 தனியா பிரிச்சுட்டேன். இப்போ எனக்கு இதனுடைய இண்டிவிஜுவல் ஸ்கொயர் தெரியுமா? 10 ஸ்கொயர் என்னமா? 100. இந்த ரெண்டு நம்பர் 107ன்றது ரெண்டா பிரிச்சுட்டேன். 10 ஸ்கொயர் 7 ஸ்கொயர் என்னமா? 49. புரியுதா சொல்றது? 10 ஸ்கொயர் 7 ஸ்கொயர் ரெண்டு நம்பரா பிரிச்சு இப்படி எழுதிட்டேன். 10 ஸ்கொயர் 100, 7 ஸ்கொயர் 49. இப்போ இந்த 10ஐயும் 7ஐயும் பெருக்கணும். 10 10 70. அந்த 70 இந்த கடைசி டிஜிட்டை விட்டுட்டு அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த இடத்துல ரெண்டு முறை எழுதிக்கும். புரியுதா சொல்றது? கடைசி டிஜிட்டை விட்டுட்டு அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த இடத்துல ரெண்டு முறை எழுதிக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கூட்டு வந்துட்டானா? வந்துட்டானா 11,449. அப்ப ஸ்கொயர் பண்றது இப்படிதான். அப்போ நமக்கு கொடுத்திருக்கிற நம்பர் 106. சோ ரெண்டு நம்பரா பிரி. இது 10 ஸ்கொயர், இது 6 ஸ்கொயர். 10 ஸ்கொயர் 100, 6 ஸ்கொயர் 36, பைத்தார் 60.
6 3 12 11, 11,236 answer. So answer option is C. ஓகேவாமா? Square பண்றதுக்கு ட்ரிக்லாம் தெரிஞ்சுக்கோங்க, அப்பதான் எக்ஸாம்ல வேகமா பண்ண முடியும் நம்மளால. அடுத்தது ஸ்மோக் பொல்யூஷனோட சம்பந்தப்பட்டிருக்கு. அப்ப ஃபயர் எதோட சம்பந்தப்பட்டிருக்கும்? புகை என்பது மாசுடன் தொடர்புடையது என்றால் தீ என்பது எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்கறாங்க. அப்போ புகையின் மூலமாக மாசு வருகிறது. அப்ப தீயின் மூலமாக என்னதான் நமக்கு கிடைக்கும்? காஸ்டா ஆஷ், சாம்பல். தீ வந்து நல்லா பரவுச்சுன்னா கடைசியில எவ்வளவு எரிஞ்சாலுமே கடைசியில நமக்கு எதுதான் வந்து மிச்சம் மீறும்? சாம்பல் தான் மீறும். அப்ப புகையின் மூலமாக மாசு, இதன் மூலமாக ash. Last and final question of the session. Players டீமுடன் தொடர்புடையவர்கள் எனில் ஷிப் எதனுடன் தொடர்புடையவர்கள் கேட்கலாம். அதாவது வீரர்கள் குழுவுடன் தொடர்புடையவர்கள். அதாவது 15க்கும் மேற்பட்ட 3 5க்கும் மேற்பட்டவர்கள் வீரர்கள்லாம் சேர்ந்தா அவங்க என்னன்னு சொல்லுவாங்க? குழுன்னு சொல்லுவாங்க. டீம், குழு. ஓகேவா? அப்போ கிரிக்கெட்ல எல்லாம் சொல்றல 17 பேர் சேர்ந்து ஒரு குழு அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு எங்களுக்கு 11 பேர் கொண்ட குழு இருக்குங்க அப்படின்ற மாதிரி. இப்ப ஷிப்பு கப்பல் எதுனா சேர்ந்தா என்னன்னு சொல்லுவாங்கன்னா படை, கப்பற்படை, யானைப்படை, குதிரைப்படை அப்படின்னு சொல்ற மாதிரி கப்பற்படை, நேவி. ஓகேவா? ஃபிளீட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ தமிழ்ல படை. அப்ப கப்பல்கள் சேரும்போது, ஷிப் சேரும்போது ஷிப் ஃபிளீட், கப்பல் படை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கைஸ், இன்னைக்கு கிளாஸ் ஒழுங்கா போச்சா? நல்லபடியா போச்சா? ரீசனிங் கொஸ்டின்ஸ் ஸோ சீக்கிரமா முடிச்சிட்டோம்ல. அதே மாதிரி அடுத்த கிளாஸ் நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா சீக்கிரமா முடிச்சுட்டு போயிடலாம். ஸோ உங்களுடைய கோஆபரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். கோப் அப் பண்ணி கொஞ்சம் கெட் பண்ணிக்கோங்க நாலேஜஸை. ஸோ ரெண்டு டாபிக் இதுவரை நம்ம முடிச்சிட்டோம். ஒன்று அனாலஜி, இன்னொன்று கிளாசிஃபிகேஷன், ரெண்டுத்தையும் முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. உங்களுடைய சப்போர்ட்டோட அடுத்த வீடியோ வந்து நான் பார்க்கலாம். Thank you, நன்றி, வணக்கம்.